பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நிறைவுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த இறைவனுக்கே மாபெரும் புகழனைத்து உரித்தாக. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கி நம்ம பேச இருக்கிற தலைப்பு நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பற்றி தான். அவங்களுடைய தனி சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, 1,24,000 நபிமார்களையும் அல்லாஹ் உருவாக்கியிருந்தான். ஆனால் இவங்களை மாத்திரம் இறைவனுடைய ரூஹு மரியம் அலைஹிஸ்ஸலாம் மணி வயிற்றுக்குள் முத்தாக அனுப்பி பிறந்தவர்கள். தனி அற்புதமே நடந்திருக்கும். இதில் வந்து இன்ஷா அல்லாஹ் அவங்க இன்னும் மரணிக்கலை. அவங்க வந்து வானத்திற்கு இறைவன் உயர்த்தி அழைச்சிக்கிட்டான். இன்ஷா அல்லாஹ் அவங்க மறுபடியும் வருவாங்க. வந்து அவங்களுடைய ஆட்சி நடக்கும். ஆட்சி முடிந்ததுக்கு அப்புறம் அவங்க மரணிப்பார்கள். இதில் ஒரு சந்தோஷமான செய்தி என்னென்னா, அவங்க இனிமே வர்ற காலத்தில் முகமது நபியுடைய உம்மத்தாவும் அவங்க இருப்பாங்க. மற்ற நபிமார்கள் வந்து முன்னாறு காலத்திலே வாழ்ந்து இறந்தவர்கள். இவங்க இன்னும் மரணிக்கலை இல்லையா? அதனால் இன்ஷா அல்லாஹ் முகமது நபியுடைய உம்மத்தாவே வந்து ஆட்சி புரிந்து அவங்களுடைய உம்மத்தாவே மரணிப்பாங்க. அந்த ஒரு சந்தோஷம். இதில் வந்து உலகத்துக்கு அவங்க நிறைய அற்புதங்களை நிகழ்த்தி காட்ட இறைவன் வச்சுருந்தான். அவங்களுக்குன்னு தனி சிறப்பையும் வழங்கியிருந்தான். அப்போ இறைவன் ஒரு நாள் அவங்களுக்கு கட்டளை இட்டிருந்தான், ஈசாவே, ஒரு ஊரில் மக்கள் வழிகேடான விஷயத்தில் இருக்காங்க, அவங்கள வந்து நீங்கள் நேர் வழி அழைக்கணும், அவங்களுக்கு இறை தத்துவத்தை அவங்களுக்கு புரியணும் அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சான். உடனே வந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் இறைவனுடைய சொல்லை தலைமேல் தாங்கி அப்படியே செய்கின்றேன் யா அல்லான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல உன்னுடைய உதவி எனக்கு துணை நிற்குமாகன்னு துவா கேட்டுட்டு, சிறிய பெரிய பாவங்கள் கூட நடந்து விடாதபடி அந்த மக்கள் வந்து எல்லோரும் இஸ்லாத்தை தழுவக்கூடிய பாக்கியத்தை உன் உதவி துணை நிற்குமாகன்னு சொல்லி கேட்டுட்டே அந்த ஊர் கிளம்புனாங்க. போயிட்டு என்ன செஞ்சாங்க, போய்கிட்டே இருந்த தருணத்தில் ஒருத்தர் என்ன செஞ்சார், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கக்கிட்ட வந்து, ஈசா நபியிலே நானும் உங்களோட வருவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஈசா நபி மறுப்பு தெரிவித்தாங்க, வேணாம், என்னுடைய பிரயாணம் வேறு மாதிரி இருக்குது, நீங்கள் இப்போ வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அல்லாவுடைய நபியிலே நானும் வர்றேன் உங்களோட அப்படின்னு சொல்லி பிடிவாதமாக கூட போயிட்டாங்க. போயிட்டு என்ன செஞ்சாங்க, ஈசா நபி அவங்களுக்கு வந்து எப்பயுமே இறைவன் மூலியமாக அவங்களுக்கு சாப்பாடு வேணும்னுனா 3 ரொட்டி துண்டு அவங்களுக்கு வந்து இறைவன் வழங்கிக்கிட்டு இருந்தான். அவங்க தொழுது முடிச்சுட்டு அந்த ரொட்டியை எடுத்து பசியாரிக்குவாங்க. அது அவங்களுக்கு தனி சிறப்பாக இருந்துச்சு. இந்த நபர் கூட போயிருந்தாங்க. அந்த உணவை அவங்களுக்கும் பங்கிட்டு நபி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த தருணத்தில் ஒரு நாள் அவர் என்ன செஞ்சார், அவருக்கு ரொம்ப மிகுந்த பசியாயிருச்சு. பசியானவுடனே ஈசா நபி தொழுது முடிக்கக்குள்ளாட்டியுமே 3 ரொட்டி துண்டுல ஒன்றை எடுத்து சாப்பிட்டுட்டாங்க. அவங்களுக்கு தெரியவா போகுது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டாங்க. 2 வச்சுட்டாங்க.
அப்போ ஈசா அலைஹிஸ்ஸலாம் தொழுதுட்டு வந்து என்ன சாப்பிட வாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள அழைச்சாங்க. அழைச்சிட்டு இங்கே 3 ரொட்டி துண்டு இருந்துச்சே அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அல்லாஹ்வுடைய நபியில நான் எடுக்கலை அப்படின்னு பொய் சொல்லிட்டாங்க. அது நபிக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. இருந்தாலும் அவர் பொய் சொன்னால் பாவி ஆயிடுவார், இறைவன் அவங்கள தண்டிச்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் வந்து சாப்பிட்டேன்னா சாப்பிட்டேன்னு சொல்லிருங்க, ஆனால் வந்து பொய் சொன்னால் எனக்கு பிடிக்காது, அதனால் உண்மையை சொல்லுங்கன்னு சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய நபியில நான் எடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. நபிக்கு ரொம்ப சங்கடம் ஆயிருச்சு. இவர் எப்போ உண்மை பேசுகிறாரோ அந்த உண்மையை பேசுகிற வரை இவரை நம்மளோடய வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்ககிட்ட இருந்து இறைவன் வந்து ஒரு ஆசா கம்புன்னு ஒன்று வழங்கியிருந்தான். அந்த கம்புல பவரா அப்படின்னு பார்த்தா கிடையாது. அது ஈசா நபி கை தொட்டு அல்லாட்ட என்ன துவா கேட்குறாங்களோ அது ஹபுலாகும். யாருக்காவது அவங்க நோய்வாய்ப்பட்டிருக்காங்கன்னா அவங்க அல்லாட்ட துவா கேட்டாங்கன்னா உடனே உடல்நிலைகள் சரியாயிரும். அந்த அளவுக்கு அவங்களுக்கு இறைவன் நிறைய அற்புதங்களை நிகழ்த்தி காட்டியிருந்தான். ஏன் அப்படி செஞ்சான்னு சொன்னால், மக்கள் யாருமே வந்து உண்மையை சொன்னால் நம்ப மாட்டேங்கிறாங்க. இறைவன் இருக்கிறான், அவன் தான் நம்மளை படைச்சான்னு சொன்னாலும் புரிஞ்சுக்கிறதுக்கு அந்த அளவுக்கு யாருக்கும் இது இல்லை. அதனால் அவங்க சில அற்புதங்களை செஞ்சு காட்டுனாலாவது மக்கள் அதை நம்புவாங்களா அப்படிங்கிறதுக்காக தான் ஒவ்வொன்றையும் செஞ்சு காட்டினாங்க. அந்த ஒரு விஷயத்தில் அவங்களுக்கு மிக சிறப்பான அம்சங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆசா கம்பு. அந்த ஆசா கம்பு அவங்க கையில் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அது நல்ல விஷயங்களுக்கு மாத்திரம் பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. இந்த கூட போன நபருக்கு அந்த கம்பு மேலே ஒரு கண்ணு, எப்படியாவது இந்த கம்பை நம்ம எடுத்துக்கணும், இதில் தான் நிறையா விஷயங்கள் இருக்குது போல் அப்படி சொல்லி அந்த கம்பு மேலே ஒரு ஆசை வச்சுட்டாங்க. அப்புறம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க, அவங்க வந்து என்னடா இது ரொட்டியை சாப்பிட்டு உண்மை சொல்லலையே, பொய் சொல்கிறாங்களே, இருதோல் மலக்கு இவங்களுக்கு பாவின்னு எழுதிட்டாங்களே அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டே இருந்தாங்க. அப்போ கொஞ்சம் தூரம் போயிட்டே இருந்தாங்க. அப்போ ஒரு ஆறு வந்துச்சு. அந்த ஆற்றை கடக்கணும் அந்த மாதிரி ஒரு தருணத்தில் இருந்தாங்க. அப்போ அந்த நபரை பார்த்து கேட்டாங்க, நீங்கள் இந்த ஆற்றை கடந்து போயிட முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அது முடியாது, எப்படி முடியும், தண்ணி இருக்கிறப்ப தண்ணி மேலே எப்படி நம்ம போக முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் இறைவன் நாடிட்டா ஒரு மனுஷனே தண்ணி மேலே நடக்க வைப்பா, அது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி ஈசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க. அப்படியெல்லாம் சாத்தியமே கிடையாது, மனிதன் எப்படி தண்ணி மேலே நடக்க முடியும் அப்படின்னு சொல்லி அந்த மனிதர் கேட்டார். நீங்கள் இறைவனுடைய விசுவாசம் உண்மையாக இருந்துச்சுன்னு சொன்னால், இறைவனை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிறீங்கன்னு சொன்னால், இறைவன் உங்களோட தானே இருக்கிறான், அவன் நினச்சா உங்களை தண்ணி மேலே நடக்க வைக்க முடியாதா அப்படின்னு சொல்லி அவங்க கையை பிடிச்சாங்க. இப்போ வாங்க நான் உண்மையை செஞ்சு காட்டுறேன்னு சொல்லிட்டு அந்த நபரை கையை பிடிச்சி அந்த ஆற்றை கடந்து தண்ணி மேலே நடந்து அங்கிட்டு போய் விட்டுட்டாங்க. அவருக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு, எப்படி அல்லாஹ்வுடைய நபியிலே தண்ணி மேலேயே நடந்து வர்றோமே, எப்படி இப்படி வந்தோம் அப்படின்னு சொல்லும்போது, அதை தான் நான் சொன்னேனே, அப்போ எப்படியாப்பட்ட இறைவன் நம்மளோட இருக்கிறான் அப்படிங்கிறத நீங்கள் உணர்றீங்களா? இறைவன் வந்து நீங்கள் முழுமையாக அவனை வந்து விசுவாசம் கொண்டு இறைவணக்கம் புரிஞ்சிங்க உண்மை அப்படின்னு சொன்னால் அது கடைசி மட்டும் உங்களை நேர்வழி அழைத்து செல்லும். ஆகாயத்தில் கூட நம்ம பறக்கிறது கூட இறைவன் நாடிட்டானா அது நடந்துரும். இது ஒரு சாதாரண விஷயந்தான் இப்போ நம்ம செஞ்சது. அப்போ அப்படியாப்பட்ட இறைவனுடைய முன்னிலையில் நீங்கள் போய் பேசலாமா? நீங்கள் அந்த ஒரு ரொட்டியை நீங்கள் தானே சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அல்லாஹ்வுடைய நபியிலே, நான் சாப்பிடவே இல்லை, அந்த ரொட்டியை நான் சாப்பிடவே இல்லை, நான் அப்பவும் பொய் சொல்லிட்டாரு. ரொம்ப மிகுதியாக கோபம் அடைஞ்ச ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க இன்னும் கொஞ்சம் தூரம் அழைச்சி கொண்டுகிட்டு போய்கிட்டே இருந்தாங்க. அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு ரொம்ப பசி மிகுதியானவுடனே ஒரு மான் குட்டி அந்த பக்கமாக போயிட்டு இருந்துச்சு. ஓ மானே இங்கே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அந்த மான் வந்துச்சு. உன்னை இப்போ நாங்கள் உணவாக்க போகிறோம், அதுக்கு நீ சம்மதிக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அந்த மான் வந்து, அல்லாஹ்வுடைய திருத்தூதரே, உங்களுக்காக பசி மிகுந்துருச்சுன்னு சொன்னால் என்னுடைய உயிரவும் இறைவனுக்காக நான் அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லிட்டு அதை அல்லாட்ட, அல்லாஹ் என்னுடைய உடலை ஈசா நபி அவர்களுக்காக நான் ஒப்படைக்கின்றேன்னு சொல்லி அது வந்து அல்லாட்ட துவா கேட்டுச்சு. அந்த மான் வந்து அந்த இடத்துல ஓதி அதை அறுத்து அதை வந்து சுட்டு உணவாக்கி அந்த நபருக்கும் கொடுத்து அவங்களும் சாப்பிட்டாங்க. அப்போ அவர்கிட்ட கேட்டாங்க, இந்த மான் வந்து நீங்கள் கூப்பிட்டா வருமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அது எப்படி வரும்? மானு தன்னுடைய உயிரை மாச்சிக்கிறதுக்காக அது நான் கூப்பிட்டா வருமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ நான் கூப்பிட்டா ஏன் வந்துச்சு தெரியலையே அப்படிங்கும்போது, அல்லாஹ்வுடைய இறையச்சம் யாருக்கிட்ட இருக்குதோ, அல்லாஹ்வுடைய பயம் யாருக்கிட்ட இருக்குதோ அவனிடத்துல தான் வந்தோம், திரும்பி அவனிடத்துல தான் போக இருக்கிறோன்னு சொல்லி முழுமையாக நம்பி பிறந்த குழந்தையிலிருந்து இறக்குற வரையும் இறைவனுடைய அன்பிலே நீங்கள் வாழ்ந்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே உங்களுக்கு கட்டுப்பட்ட அன்பாயிரும், உங்களுக்கு எல்லாமே கட்டுப்படும், இது அதுக்கு ஒரு அத்தாட்சி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ இப்போ உண்மையை சொல்லுங்க, அந்த ஒரு ரொட்டியை சாப்பிட்டது நீங்கள் தானே அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்பவும் அந்த நபர், அல்லாஹ்வுடைய நபியிலே அந்த ஒரு ரொட்டியை நான் சாப்பிடவே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப மிகுந்த கோபமாயிட்டாங்க. இந்த நபர் உண்மையை சொல்ல மாட்டேங்கிறாங்களே, எப்படி இவங்களுக்கு அற்புதங்களை நிகழ்த்தி காட்டினா சொல்லுவாங்க, யா அல்லாஹ் இவர் பாவியா இருக்கிறாரு, இவர் வாயிலேருந்து உண்மை வரணும், அதுக்கு நீ ஏதாச்சும் ஒரு வழி காட்டுவாயின்னு சொல்லி ரொம்ப கவலையாக கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிறத இன்ஷா அல்லாஹ் இன்னொரு பயானில் பார்ப்போமா? NOORUL ISLAM சேனலுடன் இணைந்திருங்கள், இன்ஷா அல்லாஹ் தொடரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.